ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள், நரசிம்மர் ஜெயந்தி. நரசிம்ம அவதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அவதாரம். அப்படிப்பட்ட இந்த ஒரு முக்கியமான ஒரு நாளில் நம்ம ஷீரடியில் இருக்கிற லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட போகிறோம். முக்கியமான அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து அன்னையர் தினமும் கூட. இன்றைக்கி வந்து மதர்ஸ் டே. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து அம்மாக்களுக்கும் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக அன்னையர் தின வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். நானும் சொல்லிக்கிறேன், நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து அம்மாக்களுக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சகோதரிகள் குழந்தை வரம் கேட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா, அவங்களுக்கும் நிச்சயமாக அடுத்த வருடம் வந்து அன்னையர் தினம் கொண்டாடுவீங்க. நம்ம சாய் குடும்பத்தில் குழந்தை இல்லாமல் யாரெல்லாம் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கணும். அடுத்த வருடம் அன்னையர் தினம் அவங்க கையில் குட்டி கிருஷ்ணனோ குட்டி ராதையோ வச்சு அவங்க வந்து சந்தோஷமாக அவங்களோட வாழ்க்கையை வாழணும்னு நம்ம எல்லாரும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது நிச்சயமாக நடக்கும். நம்மளோட கடவுள், நம்ம வணங்குற கடவுள் வந்து ஒரு பக்தனுக்காக எப்பேற்பட்ட அவதாரமும் எடுப்பார், எப்பேற்பட்ட அவதாரமும் எடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரம் பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். அதில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு அப்புறம் கடைசியாக நம்ம என்ன பண்ண போகிறோம், முக்கியமான ஒரு மந்திரம் வந்து சொல்ல போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். உங்களோட வாழ்க்கை நிச்சயமாக மாறும், மறு வாழ்க்கை நிச்சயம் கிடைக்கும். கெட்டவர்கள் யாரும் நரசிம்மரை கும்பிட முடியாது. நரசிம்மரை வழிபாடு செய்பவர்கள் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்க முடியாது. நரசிம்மர் அவதாரம் சித்திரை மாதம் வளர்பிறை சுவாதி நட்சத்திரத்தில் வருகிறது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி தான் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 11/5/2025 அன்று நரசிம்ம ஜெயந்தி வந்து வருது இந்த வருடம். யாருக்கெல்லாம் அதாவது இந்த வாழ்க்கையில் எனக்கு வந்து பிரச்சனை மட்டும்தான் இருக்குது, எதிரிகள் மட்டும்தான் இருக்கிறார்கள், கடன் சுமை மட்டும்தான் இருக்குது, கண் திருஷ்டியால் எல்லாம் நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், எதிரிகள் வந்து தொல்லையை சமாளிக்க முடியல, இந்த ஏவல் பில்லி சூனியம் இதனால் என்னோடய குடும்பமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாரும் ஒரு மந்திரம் இருக்குது. அந்த ஒரு மந்திரத்தை வந்து சொன்னோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை நிச்சயமாக மாறும். என் வாழ்க்கை என்னோட நான் முடிச்சுக்கிறேன், என் வாழ்க்கை போதும் எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நரசிம்மரை வழிபாடு செய்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அவங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்க தொடங்கிடும். ஒன்றுமே இல்லாமல் வாழ்க்கையின் இறுதி கட்டத்துக்கு சென்று வெறும் கையோடு நரசிம்மரை நம்பிக்கையோடு அழைத்தால் நரசிம்மர் நிச்சயமாக வருவார். வரங்களை வாரி வாரி கொடுப்பார். அது மட்டும் இல்லை, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். நீங்கள் எங்கே இருந்தாலும் ஓடி வருவார். சரி, அந்த முக்கியமான மந்திரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். இந்த ஒரு மந்திரம் இருக்குது பாருங்களேன். இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம நரசிம்மரை அழைத்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கஷ்டத்துல இருந்தும் நம்மளை மீட்டு எடுப்பார். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களை எதிர்த்து நிற்கிறவங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, உங்களை காத்து அருள் புரிவார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். நீங்கள் கேட்குற வரத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. இப்போ நீங்கள் இந்த பதிவை நீங்கள் நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தாலும் சரி, இல்லை அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அடுத்த 6 நிமிடங்கள் சரியாக இந்த ஒரு மந்திரம் மட்டும் ஒலித்துக்கிட்டே இருக்கும். இந்த பதிவில் அடுத்த 6 நிமிடம் வந்து இந்த பதிவில் உக்ரம் வீர மந்திரம் தான் இருக்க போகுது. முழுவதுமாக கேளுங்க. அடுத்த 6 நிமிடம் உக்ரம் வீர மந்திரத்தை கேட்டுக்கிட்டே உங்களோட பிரார்த்தனைகளை உங்களோட நரசிம்மர்கிட்ட சொல்லுங்க. நரசிம்மரை கூப்பிடுங்க, உதவிக்கு வருவார். நீங்கள் எங்கே எந்த கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் நிச்சயமாக ஓடி வருவார். சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒவ்வொரு பக்தருக்காகவும் ஒரு அவதாரத்தை எடுப்பார் உங்களோட நரசிம்மர். அந்த நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை கேட்டுக்கிட்டே இப்போ அடுத்த 6 நிமிடம் உங்களோட பிரார்த்தனையை நரசிம்ம பகவான்கிட்ட சொல்லுங்க. நிச்சயமாக அவர் உதவி செய்வார். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாம் யகம்.
ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யஹம்.
ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம் யகம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம் யகம்.